இங்க ஒருத்தன் அவனோட அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவரோட வீட்டுக்கு வர்றான். அவரோட போட்டோவை அப்படியே கட்டில தூக்கி போட்டுறான். ஏன்னா சின்ன வயசுல இருந்து இவனுக்கு அவனோட அப்பாவை பிடிக்கவே பிடிக்காது. அவர் ஏழையா இருக்காரு, அவர் ஜெயிக்காத ஆளுன்னு சொல்றான். அவனோட ஃப்ரெண்ட்ஸோட அப்பா எல்லாம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கற மாதிரி இவன் அப்பா வேலை பார்க்கலன்னு நினைக்கிறான். அவர் கோமாளி வேஷம் போட்டு கண்ணாடி முன்னாடி நடிக்கிறத பார்த்துட்டு அவர் புத்திசாலி இல்லைன்னு சொல்றான். ஒரு நாள் அவரு ஒரு பேப்பர்ல நீ பெரிய ஆளா வருவன்னு எழுதிட்டு இருக்காரு. இவன் அதை பார்த்துட்டு அது இவனுக்கு நினைச்சு சந்தோஷப்பட இவரோ அது உனக்கு இல்லைன்னு சொல்லிடுறாரு. உடனே இவன் சோகமா ஃபீல் பண்ணிட்டு அங்க இருந்து போயிடுறான். அவரை புக்கால அடிச்சு எழுப்பி ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்றான். அவரை ஒரு ஆளா கூட இவன் மதிக்கிறதே இல்ல. இவருக்கு சேலரி வந்ததும் இவனுக்கு பாக்கெட் மணின்னு கொஞ்சம் காசை கொடுக்குறாரு. அப்போ ஒரு உண்டியல் எடுத்து வச்சு நீ டாக்ஸ் கொடுக்கணும்னு சொல்றாரு. இவன் கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்க அவர் அந்த காசை புடுங்கி உண்டியல போட்டுறாரு. அவரோட காசுல இருந்து கொஞ்சம் காசை எடுத்து உண்டியல போடுறாரு. அந்நேரம் இவன் அப்பா கிட்ட நாம ஏன் பணக்காரங்களா இல்லைன்னு கேக்குறான். அவரோ யார் சொன்னா நம்ம ரிச் இல்லைன்னு, ரிச்சுங்கிறது நம்ம எவ்வளவு காசு வச்சிருக்கோங்கிறதுல இல்ல, நம்ம எவ்வளவு மத்தவங்களுக்கு கொடுத்துருக்கோங்கிறதுல தான் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே ஒரு காயின் மேஜிக்கை செஞ்சு காட்டுறாரு. அப்புறம் அவரு உங்ககிட்ட இருக்கத மத்தவங்களுக்கு கொடுக்கும் போதுதான் நீ சந்தோஷப்படுவேன்னு சொல்றாரு. பட் இவனோ நான் சந்தோஷப்படல, என் அப்பா மாதிரி நானும் ஏழையா இருக்க விரும்பலன்னு சொல்றான். இதுக்காகவே கஷ்டப்பட்டு படிச்சு ஸ்காலர்ஷிப் வாங்குறான். இவன் காலேஜுக்கு கிளம்பும் போது அப்பா இவன் கிட்ட காசை கொடுத்துட்டு உனக்கு எப்ப காசு வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுன்னு சொல்றாரு. இவன் அந்த காசை திருப்பி அவர்கிட்டயே கொடுத்துட்டு எதுவுமே பேசாம கிளம்பிடுறான். அப்புறம் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறான். அப்பா அவனுக்கு கால் பண்ணி இந்த நியூ இயர்க்காச்சும் வரியான்னு கேக்குறாரு. இவனோ நான் பிஸியா இருக்கேன், அடுத்த நியூ இயர்க்கு வரேன்னு சொல்லிடுறான். இவர் சோகமா போனை வச்சிடுறாரு. அப்படியே கொஞ்சம் வருஷம் கழிச்சு அப்பா இறந்துடுறாரு. இவன் அவரோட வீட்டுக்கு வந்து அவரோட பொருள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். அங்க ஒரு பெட்டியில நிறைய லெட்டர் இருக்கு. இவன் அதை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல டொனேஷன் பண்ணதுக்கு தேங்க்ஸ்னு நோட்டீஸ் இருக்கு. இவன் அந்த அட்ரஸ்க்கு போய் பாக்குறான். அது நடக்க முடியாதவங்களை பாத்துக்கிற ஒரு ஆசிரமம் தான். இவன் அவங்க கிட்ட நீங்க இந்த லெட்டரை மாத்தி அனுப்பிட்டீங்க, நாங்க எந்த டொனேஷனும் கொடுக்கலன்னு சொல்றான். அவங்களும் நீங்க ஃபர்ஸ்ட் ஒருத்தரை மீட் பண்ணணும்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அங்க நடக்க முடியாத ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் இவன் கிட்ட உங்க அப்பா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு, அவர் தான் எங்களுக்கு நிறைய நம்பிக்கை கொடுத்தாரு, ஜோக்கர் வேஷம் போட்டு எங்களை எப்பவுமே சிரிக்க வச்சவர் அவர் தான் சொல்றான். அவருக்கு வயசானா கூட அப்பவும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தாரு. அவர் இவ்வளவு நல்லது பண்ணதை யார்கிட்டயும் அவர் சொன்னது கூட இல்ல, அவர் உண்மையிலே ரொம்ப கிரேட்னு சொல்றான். அப்ப அந்த லேடி உள்ள வந்து நீங்க நிறைய டொனேஷன் பண்ணதுக்காக இந்த அவார்டுன்னு சொல்லி இவன் பேர் போட்ட ஒரு அவார்டை இவன் கிட்ட கொடுக்குறாங்க. இவனும் நான் எதுவுமே கொடுக்கலன்னு சொல்ல அப்ப அந்த பையன் உங்க அப்பா தான் உங்க பேர்ல இதெல்லாம் பண்ணதுன்னு சொல்றான். இப்பதான் அவனுக்கு அப்பா டாக்ஸ்ன்னு சொல்லி உண்டியல்ல இவனையும் காசு போட வச்சது ஞாபகம் வருது. இவன் அப்பாவை பத்தி நினைச்சு பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டே அங்க இருந்து கிளம்புறான். அப்ப அந்த பையன் புக்குக்குள்ள இருந்து நீ பெரிய ஆளா வருவன்னு எழுதியிருந்த நோட்ஸ் எடுத்து பாக்குறான். இவனுக்காக தான் அவர் எழுதியிருக்காரு. அப்பா பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவன் அழுதுகிட்டே அவரோட போட்டோவை எடுத்து வைக்கிறான். அன்னைக்கு தான் அப்பாவோட பிறந்தநாள்ங்கிறதால அதை செலிப்ரேட் பண்ணலாம்னு ஆசைப்படுறான். அவர் போட்டிருந்த கோமாளி வேஷத்தை பார்த்துட்டு இவனும் அதை போட்டுட்டு அந்த ஆசிரமத்துல உள்ள எல்லாரையுமே சந்தோஷமா சிரிக்க வைக்கிறான். அங்க ஒரு குட்டி பையன் கிட்ட இவனோட அப்பா பண்ண அதே காயின் மேஜிக்க அந்த பையனுக்கு பண்ணி காட்டுறான். அவன் பண்ண தப்ப நினைச்சு ஃபீல் பண்ணி அவருக்கு மரியாதை கொடுத்து தலை வணங்கி அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். மத்தவங்களுக்கு கொடுக்கறதுலயும் சந்தோஷம் இருக்குன்னு இப்பதான் அவனுக்கு புரியுது. அவர் போட்டோ பார்த்துட்டு நீங்க சொன்னது சரிதான் சொல்றான்.